வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய சேனலில் 2-3 நாளைக்கு முன்னாடி போட்ட ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, அக்கா வந்து திருப்பதி திருத்தணின்னு சொல்லிட்டு கோயில் குளமாக சுற்றிட்டு இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்ம பணக்கார ஆகணுன்றதுக்கோசரம் நம்ம இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரரான கோவிந்த பெருமாளை தாங்க பார்க்க போனோம். திருப்பதிக்கு தாங்க போனோம். திருப்பதிக்கு போயிட்டு நம்ம கை காலெல்லாம் நல்லா கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு, நாங்கள் நல்லா உழைச்சி ஒன்றை மாதிரி ஒரு பெரிய பணக்கார ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்திருக்கோங்க. நம்ம ஃபேமிலி, நம்ம அக்கா வீட்டு ஃபேமிலியும் சேர்ந்து தாங்க போனோம். நம்ம போகும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல மழைங்க. நல்ல மழை பெஞ்சதுக்கும் ஒரு மாதிரி வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் அந்த கிளைமேட்டே ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிட்டு, அந்த மலை பிரதேசத்துக்கும் அந்த கிளைமேட்டு சேஞ்ச் ஆனதுக்கும் ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. அந்த நம்ம ட்ராவல் பண்ண அந்த டயர்டே, உடம்பு டயர்டே கொஞ்சம் கூட தெரியலங்க. பசங்க எல்லாருமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களுமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி திருப்பதிக்கு போகாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க, எல்லாருமே திருப்பதிக்கு போயிருப்பீங்க. திருப்பதிக்கு போகும்போது அந்த மலை ஏறும்போதும் ரிட்டன் இறங்கும் போதும் பாருங்களேன், சைடில் பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதி சிட்டியே தெரியுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதை பார்க்கும்போது அந்த பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக ஒரு மாதிரி நல்லா அழகாக இருக்கும். மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அதை பார்க்கும்போது. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கோயில் போனோம். அந்த 4-5 கோயில்லையுமே வந்து பெரும்பாலும் ஃபோன் அலோடு இல்லைன்றதுனால எங்களால் எங்கேயுமே வீடியோஸோ ஃபோட்டோஸோ எதுவுமே எடுக்க முடியல. இந்த மாதிரி போகும்போது வரும்போது இந்த வழியில் இந்த இடைப்பட்ட இடத்துல தாங்க எங்களால் வீடியோஸோ ஃபோட்டோஸோ எதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம போன 2-3 நாளையுமே எங்கே பார்த்தாலுமே நமக்கு பிடிச்ச ஹோட்டல் சாப்பாடு தாங்க. அது என்னடா அது நமக்கு பிடிச்ச ஹோட்டல் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. ஹோட்டல் சாப்பாடு, நம்ம விருந்து சாப்பாடு இந்த மாதிரினா தான் நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் போனோமா சாப்பிட்டோமா வந்தோமான்னு இருக்கும். அதனாலே நமக்கு வேலை செய்யாமல் சாப்பிட்றதுனால அந்த மாதிரி ஹோட்டல் சாப்பாடு விருந்து சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு போயிட்டு ரிட்டன் இறங்கும்போது வழியில் இருக்குங்க அந்த கோயில். இதையுமே பார்த்துட்டு வந்தோம். இந்த திருப்பதிக்கு போயிட்டு திரும்ப ரிட்டன் கீழே இறங்கிட்டு கீழே வந்துட்டு திருப்பதியிலே படியலந்தான் பெருமாள்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குங்க. அதுவுமே நல்லா பெருசாக இருக்குது. அந்த படியலந்தான் கோயில் ஃபோட்டோஸு வீடியோஸ் அங்கே எடுக்க முடியல. ஆனால் வழியில் வந்து அந்த சாமி ஊர்வலமும் யானையும் கூட்டிகிட்டு போனாங்க. அதை மட்டும்தான் எடுக்க முடிஞ்சிச்சு. எங்களால் உள்ளால போயிட்டு எங்கேயும் வீடியோஸ் எடுக்க முடியல. அவனுடைய சன்னதிக்கு போயிட்டு அவனுடைய தரிசனத்தையும் நல்லா கூட்டம் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக இருந்ததுனால அவனுடைய தரிசனத்தையும் நல்லா பெற்றுட்டு அடுத்து நம்ம லாஸ்ட்டாக வந்தது பார்த்திங்கன்னா திருத்தணிக்கு தாங்க வந்தோம். திருத்தணியில் வந்துட்டு அதுவுமே மலையில் தான் இருக்குது. மலையில் இருக்கிறதுனால அதுவுமே கொஞ்சம் மலை ஏறி தான் போகணும். மலை ஏறி போனாலுமே அங்கேயுமே கூட்டம் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக இருந்ததுனால அங்கேயுமே சாமி தரிசனம் நல்லா கிடச்சிதுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பாப்பா இருக்கா பாருங்க, நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டால் பாருங்க. நம்மளே சாமி நம்பிக்கைன்னா ரொம்ப கம்மியாக வச்சுட்டு சரி என்னடா பண்ணுறது, எல்லாரும் கும்பிட்றாங்களே நம்மளும் கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சாமி நம்பிக்கையை ரொம்ப கம்மியாக வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்கோம். அவ என்னன்னா என்னை பார்த்துட்டு, அம்மா இது சாமின்றது ஒரு கல் தானம்மா, அதை அலங்கரித்து வச்சுருக்காங்க, அதுங்கிட்ட போயிட்டு எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு எவ்வளோ ஒரு நம்பிக்கையோட இவ்வளோ ஜனமும் கேட்குறாங்க, அது எப்படிம்மா கொடுக்குன்னு கேட்டுட்டாங்க. அதுக்கு எனக்கு பதிலே சொல்ல தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.